காதல் வளத்தே காதல் வளத்தே உசுருக்குள்ள கூடை கட்டி காதல் வளத்தே. அதான் உன் காதல் செடி அப்பா கத்திரிக்கோளால நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு வெட்டி விட்டாரே. இது வெறுப்பு ஏத்துறியோ? ஐஸ் வேணுமா தம்பி? சரி வெளியே போ. ஐஸ் வேணுமா தம்பி? தம்பி தம்பி போட்டி லே, சாப்பிட போவியா? அம்மா உனக்காண்டி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு காவல் இருக்குல, போய் சாப்பிடு போ. நல்ல வயித்துல கொட்டிக்க, அப்பதானே அடுத்த காதல் பண்ணி அடி வாங்க முடியும். மழை பெஞ்சு எங்கெல்லாமோ இடி விழுவு. இந்த கோணத்துக்கு கோண வாயில விழ மாட்டேங்குது அந்த இடியெல்லாம். என்ன டேஸ்ட், ஸ்ட்ராபெரி ப்ளூபெரி எல்லாம் கலந்த கலவை.
இது சோபி அவன் வரலையா சாப்பிட?
ஏம்மா வர மாட்டேங்க அம்மா. நீ தான் வந்து ஆர்த்தி தட்டோடு வந்து கூப்பிடணுமா? இந்த கோணத்துக்கு எவன் சொல்லியிருப்பான்? எனக்கு கண்டே பிடிச்சாகணும். என்னல யாரு சொல்லியிருந்தான்னு யோசிச்சுட்டு இருக்கிறியோ? யோசி யோசி. லெட்டி, எனக்கு ஒரு ஆளுக்கு மேல டவுட் இருக்குடி. அந்த ஆள் மட்டும் கன்ஃபார்ம்னு ஆவட்டு, அதுக்கு பரவாயில்ல இருக்கு. போல, நீ என்ன செஞ்சிருவா போல.
இல்ல நீ என்னத்த பறி கொடுத்த சோகத்துல இருக்கா? நேத்து தக்காளி சோற கிண்டி பாதி தூர போட்டிருக்கு, திங்கல. பிறகு நேத்து நைட்டு தோசை சுட்டு வச்சிருக்கேன், அதை திங்கல, காஞ்சி போய் தூர போட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில என்ன புட்டு பயிறு பப்படம் பழம் எல்லாம் இருக்குல்ல, போய் தின்னல சாப்பிடு.
எனக்கு ஒண்ணு வேண்டாம். எனக்காண்டி எதுக்கு செய்றீ இந்த வீட்ல? எனக்கு ஒண்ணு வேண்டாம். இந்த வீட்ல இருந்து பட்டினி கிடந்து நீ சாவதுக்காலே. இந்த வீட்ல இருந்தா செய்யதான் செய்வாவ. உனக்கு ஒண்ணு வேண்டாம்னா போய் வீட்ல இருக்காத, எங்கேயாவது போ. உரிய உரிய உரிமலைய பாரு, நாய் எப்படி கடுப்பேத்துது. நீங்க உங்க புராணத்தை நீங்களே வச்சுக்கிடுங்கம்மா. எனக்கு பார்க் வரைக்கும் போகணும், என் ஃப்ரெண்ட் வாரேன்னு சொல்லியிருக்கா. பாய்ல.
ரெடி வரச்சில பார்வதி வீட்ட ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வாடி. இல்ல எலும்புல இல்ல வந்து சாப்பிடு.
எனக்கு வேண்டாங்க, எனக்காண்டி எதுக்கு அவுச்சாங்க?
இல்ல நேத்து நைட்ல இருந்து நாற்பது லவ் ஃபெயிலியர் பாட்டு நீ பாடிருக்கால. ஆ
அப்படி உறங்கல, நான் எத்தனை பாட்டு பாடுனேன்னு சொல்லி எண்ணிட்டு கிடந்திருக்கா.
சத்தமெல்லாம் பாடிட்டு கனவுல கூட உனக்கு அந்த லவ் ஃபெயிலியர் பாட்டு தான் வரும் போலுக்கு. நீ உங்க அப்பாட்ட என்ன சொன்னா, நிலா இனி வேண்டாம், நிலா பக்கமே யாரும் எடுத்து பார்க்க மாட்டேன்னு சொன்னா, இங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. போலாங்க, அடுத்த வேலையை பார்த்து போ, பிசினஸ் தொடங்கு.
பிசினஸ் எல்லாம் எங்களுக்கு தொடங்க தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. அதான் உன் மாப்பிள்ளைக்கு சிங்கி அடிச்சிட்டு நின்னால, எனக்கு சப்போர்ட் பண்ண அவனுக்கு தோணுச்சு.
லே உன்கிட்ட சொல்லேம்ல, யானையை கெட்டிடலாம், ஆனா யானைக்கு தீனி போட முடியாது. அந்த பிள்ளைக்கு சாப்பாடு போட்டே நம்ம சொத்தை அழிக்கணும்ல. நான் சொல்லிட்டேன், அவ வேண்டாங்க, அதனாலதான் நான் வேண்டாங்க.
ஏடா நான் தானே வருத்தப்படணும்? ஏடா அவளுக்கு சாப்பாடு போடுறத பத்தி நான் தான் வருத்தப்படணும்? நான் பேக்கரி பிசினஸ் தொடங்க போறேன், அவளுக்கு சேர்த்து நான் செஞ்சு கொடுக்க போறேன். ரொம்ப நீங்க வருத்தப்படுறீங்க.
உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்குன்னா மங்காத்தா வீட்ட போய் கேளு, உங்க மாமியார் தானே கேளு, எனக்கு நீங்க நிலாவை கட்டி தருவீங்களான்னு கேளு. அவையெல்லாம் வந்து சம்பந்தம் பேசினா உங்க அப்பா எப்படியும் ஓரளவு ஒத்துக்கிடுவாரு.
ஆமா, இவரு பெரிய இவரு இவர்கிட்ட வந்து சம்பந்தம் பேசாத. இவரை போய் பேசிட்டு இல்லைங்க.
பிச்சு போடுவேன் நாய. அவர் ஏதாவது சொன்னியன்னா
ஆமா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். பாண்டல.
வந்து புட்ட தின்னு, இல்லனா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலச்சி அடிச்சு உன் தலையோட அபிஷேகத்தை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆமா, இந்த கோணை எதுக்கு இந்த நேரம் பார்த்து பார்க்குக்கு போகுது? பார்க்ல யாரு வாரேன்னு சொல்லிருப்பா? ம், போய் பாப்போமா?
மணி பதினொன்னு ஆயாச்சு. விறு விறுன்னு போனாதான் மீன் கடையில மீன் கிடைக்கும், இல்லைன்னா எல்லாத்தையும் வித்துட்டு ஓடிடுவாங்க.
எக்கு
வந்துட்டாலே. ஏம்மா உனக்கு வீட்டுல வேலை இல்லையா?
எக்க இருந்தாலும் நேற்று சோறு கேட்டதுக்கு லாஸ்ட் வரைக்கும் நீங்க தரலல்லாக்கு.
ஏடி நான் உன்கிட்ட தெளிவா தானே சொன்னேன், நான் சோறு பொங்கலட்டி தக்காளி சோறு தான் பொங்குனேன்.
எக்கு இப்ப தக்காளி நல்லா விலை கூடுதல், ஒரு கிலோ எண்பது ரூபா எழுபது ரூபான்னு விற்கியாவ. அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், எனக்கு தக்காளி வேண்டாங்க, வெறும் சோறை மட்டும் தாங்கன்னு. இருந்தாலும் நீங்க லாஸ்ட் வரைக்கும் த தக்காளியும் தரல சோறையும் தரல, அப்படியே ஏமாத்திட்டுன்னு விட்டிட்டு எல்லாக்கு.
உன்கிட்ட எப்படி சொல்லுது கிறுக்கி, உனக்கு புரியும் செய்யாத. ஏடி அது இந்த தக்காளி டொமேட்டோ டொமேட்டோ சோறு rice, tomato rice tea tomato rice.
Egg அதுதான் டொமேட்டோ வேண்டாம், ரைஸ் தான் வேணும்னு சொன்னேன். உங்களுக்கு தான் புரியலக்கு.
லேட்டு இல்ல
egg I want only rice, not tomato. You don't understand, please understand.
Lady, உங்ககிட்ட இருந்து குண்டக மண்டக பேசிட்டு இருக்க நேரம் கிடையாது. மீன் வாங்கிட்டு போய் கறியை வைக்கணும், மதியத்துக்கு மேல குழு இருக்கு, தள்ளிப்பா.
எக்க என்ன மீன் வாங்க போறிய?
யாமட்டி என்ன மீன் வாங்கினா என்ன போய் தான் பார்க்கணும்.
எக்கு எனக்கு மீன் கடையில போய் மீன் வாங்கி பா பழக்கம் கிடையாதுக்கு. எக்க எனக்கு ஒரு கிலோ திமிங்கலம் வாங்கிட்டு வருவீங்களா?
ஆ
எக்க கோவப்படாங்க, திமிங்கலம் திமிங்கலம் ப்ளூ பீஸ்
அதெல்லாம் அங்க வராது டி.
வராதா? ம் அப்போ சுறா?
ஏ போமா, சூற மீன் வரும், சுறாலாம் வராது. என்ன இலவ படிச்சுட்டு வந்தாலும் வாங்கல, அதெல்லாம் எங்க தும்பாவ.
எக்க அப்போ அதுவும் வராதா?
இது வராது டி.
வேற என்ன மீனுக்கா வரும்?
இது நெய் மீன் வரும்.
எக்க நெய் மீன் வேண்டாம், இந்த எண்ணெய் மீன் இருக்குமா? என்ன மீன் வேண்டாம், எனக்கு நெய் பிடிக்காது, எண்ணெய் தான் பிடிக்கும். அதனால எண்ணெய் மீன் கிடைக்குமா? தேங்காய் எண்ணெய் மீன்.
என்ன பண்ண பேரு?
எக்கா என்னக்கா அப்ப வேற என்னக்கா மீன் கிடைக்கும்?
வெலை மீன்.
எக்க வெள்ளை மீன் தான், எல்லாமே விலை கொடுத்தேன்னா வாங்குவோம்.
ஆ இது போட்டி தள்ளி.
எக்க இந்த kanyakumari Thiruvalluvar சிலை இருக்குல்ல அக்கா, அந்த குளத்துல பிடிச்ச மீன் கிடைக்குமா?
kanyakumari திருவள்ளுவர் சிலை இருக்குது குளமா?
ஆமாக்கா அது குளம் தானே. அப்ப ஆறா? அப்ப ஆத்து மீன் கிடைக்குமா?
ஏ கடவுளே, என்ன நேரத்துல வெளியே வந்தனோ மீன் வாங்குறதுக்கு இப்படி வாசமா இந்த குண்டக்கா மண்டக்கா கிரிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டனே கடவுளே.
ஏக்கா ஏன்க்கா டென்ஷன் ஆகுறியா? ஏன்னா மீனை பத்தி ஒன்றும் தெரியாது, அதனால தானே கேட்டேன். ஏக்கா மீன் கடை இந்த பக்கம்லாக்கா இருக்கு, நீங்க திரும்பி போறியா வந்த வழிக்கு?
எம்மா நான் மீன் அங்கே வரலம்மா.
எக்க மீன் வாங்குங்க, எனக்கு ஒரு கிலோ சாமீனாவது வாங்கிதாங்க.
அம்மா என்ன விட்டு அம்மா அம்மா பிரஷர் மாத்திரை போட்டு வந்தேன், திரும்ப இந்த பிரஷர் மாத்திரை இறங்கிட்டு.
நான் இப்போ என்னத்தை சொல்லிவிட்டேன் இப்படி அந்த அக்கா கோவப்படாவ? நேற்று சோறு மட்டும் கேட்டதுக்கு தக்காளி சோறுன்னாவ, இன்னைக்கு மீனில் என்னென்ன வெரைட்டி உண்டுன்னு கேட்டதுக்கு இப்படி கோவத்தில் போறாவ. சே, மீன் கடையில் போய் பார்ப்போம் என்னென்ன மீன்லாம் கிடக்குன்னு. திமிங்கெல்லாம் கண்டிப்பாக கிடக்கும். இந்த அக்கா பொய் சொல்லியாவ, விலை கூடுதலாக இருக்குமா இருக்கும். ஹே, நீ காஃபி குடிக்கலையா?
வேணாம், எனக்கு காஃபியே பிடிக்காதுடா இப்பெல்லாம். நீ குடி.
ஏன் உனக்கு காஃபி குடுக்கலையா? ஏன் மாடசாமி? என்னங்க ஐயா? என்ன அஞ்சலிக்கு காஃபி குடிக்கலையா? எனக்கு மட்டும் தான் காஃபி கொண்டு வந்திருக்க. அம்மாக்கு காஃபி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க ஐயா. அம்மா காஃபி வேணுமா?
ஐயோ வேண்டாம், நான் சொன்னேன்ல இப்பெல்லாம் நான் காஃபி குடிக்கிறதே கிடையாது.
ஐயா காஃபி வேண்டாமா ஐயா? சரி சரி ஓகே. இதெல்லாம் எப்ப இருந்து இந்த மாற்றங்கள்?
அதெல்லாம் அப்படிதான்,
முன்னாடியெல்லாம் காஃபியை ஒரு குண்டா குண்டாவா குடிப்ப, இப்ப என்ன ஒரு கப் கூட குடிக்க மாட்டேங்கிற?
ஏதோ பிடிக்கல இப்பெல்லாம்.
சரி, நான் காஃபி குடிச்சிட்டு உன்ன பார்க்கு கூட்டிட்டு போறேன், சரியா?
நீ எப்ப காஃபியை குடிச்சு எப்ப பார்க்கு கூட்டிட்டு போவ? அரை மணி நேரமா குடிச்சிட்டு இருக்க.
எனக்கு காஃபியை டக்குன்னு குடிக்கிறத விட ஜிப் பண்ணி ஜிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது பிடிக்கும். டேஸ்டா இருக்கும்ல, நம்ம ஸ்பீடா குடிச்சா தீந்துரும்ல.
வேணா கூட ரெண்டு கப் வாங்கி வாய்க்குள்ள ஊத்திக்கோ.
நான் கொடுத்தா குடிப்பேன். இந்த மாடசாமி இருக்கான்ல, மாடசாமி, அவன் போடுறதுல இந்த ஒரு காஃபி மட்டும் தான் நல்லா இருக்கும்.
ஏன் சாப்பாடுலாம் நல்லா தானே இருந்துச்சு?
ஏதோ அவனுக்கு ஒய்ஃப் கூட சண்டை இல்லைன்னு நினைக்கிறேன். சண்டை போட்டான்னு வையேன் வாயில வைக்க முடியாது. பொண்டாட்டி மேல உள்ள அவ்வளோ கோபத்தையும் இந்த சமையல தான் காட்டுவான்.
அப்படியா?
நானும் அடிக்கடி சொல்லிட்டே தான் இருப்பேன், உன் ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டாலும் நான் பாவண்டா பார்த்து சமடா அப்படி சொல்லிட்டே இருப்பேன்.
சரிங்க சார், நீங்க சீக்கிரம் காஃபி குடிங்க, நேரம் ஆயாச்சு. இருட்டிருச்சுன்னா அப்புறம் பார்க்கு எல்லாம் கூட்டிட்டு போயிருவாங்க.
Okay okay okay.
இந்த Dress நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதே.
என்ன நீயே கண்டுபிடி.
என்னது பொட்டு வச்சிருக்க? ஆ, பூ வைக்கல.
பூ தீந்து போச்சு, ஃப்ரிட்ஜ்ல இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இல்ல. போற வழியில எனக்கு பூ வாங்கி கொடுப்பியா?
நீ ஏன் மாடர்னா ட்ரெஸ் பண்ணாம ஹாஃப் சாரி கட்டிட்டு இருக்க?
ஃபாரின்ல ஃபுல்லா மாடர்னா தானே ட்ரெஸ் பண்றேன். இங்க வந்தாலும் இந்த தாவணி எல்லாம் கட்டுவோம்னு ஒரு ஆசையா இருக்கு.
சரி சரி ஓகே ஓகே. சரி, காஃபி குடிச்சாச்சு, கிளம்பலாமா?
ஆ ஆ நான் ரெடி. இவன் யாரையோ லவ் பண்றான்னு நினைக்கிறேன். நீ பார்க்ல வச்சு மெதுவா கேட்டணும்.
ஐயோ, இந்த முட்டை பாப்ஸ் எங்க போனான்? சோ லேய், ஃபோன் பண்ணி பார்த்தாலும் எடுக்க மாட்டானுமே. இந்த நேரம் தான் இப்படி பண்ணுவானோ? சோபி வந்த பிறகு வந்தாம்னா சொதப்பிரும்.
My name is Billa.
வந்துட்டான்.
என்னல எனக்காண்டியே வெயிட் பண்ணிட்டு இருக்கா?
பின்ன யார் கண்டில வெயிட் பண்ணுவா? எவ்வளவு நேரம் உனக்கு ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியோ?
அட பைத்தியம், ஸ்கூட்டில நடந்தல போனு.
உன்னெல்லாம் நம்பி விட்டே பாரு, நானே போயிருக்க வேண்டியது. கொண்டால லேட்டா வந்திருந்தீங்கன்னா ஒன்னா முட்டை பாப்ஸ் ஆக்கியிருப்பேன். பேய்தோல
போணுமா? நான் நிக்கட்டா?
லே போல போல அவன் கிழிப்பான்.
சரி நான் போயிட்டு வரேன். உன் லவ்வுக்கு ஆல் the best.
லே பாத்துப்பா, உளுந்துறாத. சோபி வாராளோ? வார வார. ஐயோ நர்வஸா இருக்கே.
பீமா,
சோபி எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன் பீமா. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சோபி உங்க அண்ணன் வீட்லயா இருக்கான்?
ஆமா, வீட்ல தான் இருக்கான். அந்த நாய் வெளியெல்லாம் வராது.
இல்ல நான் மாட்டினேன்னு வச்சுக்க செத்தேன். நேத்து நான் சொல்லி தந்தேன்னு ஏதாவது அவனுக்கு தெரிஞ்சா க்ளூ ஏதாவது கண்டுபிடிச்சானா?
ஐயா, அவனுக்கு டவுட் ஒண்ணும் வந்திருக்காது. அவனே ஒரு முட்டா பையன், அவன் கண்டுபிடிச்சிட மாட்டான் பீமா, நீங்க பயப்படாதீங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம போட்டு பயப்பட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல, அவன் நிலாவை லவ் பண்ற விஷயம் எனக்கு தான் தெரியும். ஆனா நான் இப்போ உன்கிட்ட பேசுறது இல்லைன்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். அதனால டவுட் வராதுன்னு நம்புறேன்.
டவுட் எல்லாம் வராது. நானே பார்க்குக்கு போறேன்னு ஓப்பனா சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க வேற பயப்பட்டுட்டு இருக்கீங்க.
பார்க்கு போறேன்னு சொன்னியா? யார பார்க்க போறேன்னு சொன்ன?
நான் என் ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி உட்காரு.
இது என்ன பார்சல் பீமா?
ஐயோ பாத்துட்டியா?
என்ன பார்சல் இது?
நீ இந்த மாதிரி ஃப்ராக் போட்டுட்டு தெரியதெல்லாம் எனக்கு பிடிக்கல. நான் உனக்கு ஒரு gift வாங்கி வச்சிருக்கேன், Dress.
ட்ரெஸ்ஸா?
ஆமா,
என்ன Dress? தாங்க பாக்கட்டு.
இதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடி பாப்போம்.
போங்க, எனக்கு சஸ்பென்ஸ் எல்லாம் பிடிக்காது. நான் ஓபன் பண்ணி பார்க்க போறேன்.
பாரு பாரு, உனக்கு பிடிக்கும்னு நினைக்கேன்.
சாரியா?
ஆமா, சாரி தான் பிடிச்சிருக்கா?
இது எப்படி மடிச்செல்லாம் வச்சிருக்கு?
நான் சாரி எடுத்துட்டு வந்தேன். அந்தல ஒரு கடையில ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து தரப்படும்னு போட்டிருந்தா அங்க கொடுத்தேன். அழகா ப்ளீட் எடுத்திருக்காவ பாரு. நீ தான் ஈஸியா கட்டிடலாம்.
பீமா ரொம்ப thanks Bima. அழகா இருக்கு பீமா Dress. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி.
இப்பமே இப்படி சொன்னா என்ன சோபி? நீ கெட்டி பாரு, பக்காவா இருக்கும், பெர்ஃபெக்டா இருக்கும். <laughs> உனக்குன்னே நெஞ்சது சோபி இந்த சாரி.
பீமா ரொம்ப thanks Bima.
இதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போயிருவியா? மாட்டிராத.
இல்ல இல்ல, அதெல்லாம் நான் கொண்டு போயிருவேன்.
இந்த சாரி நீ கெட்டினோன்ன நான் உன்னை பத்தி என்ன பாட்டு தெரியுமா பாடுவேன்?
என்ன பாட்டு பாடுவீங்க? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ரைட்.
யார் பாடியா? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, சன்னல் வச்சு சாக்கெட் போடவா சன்னல் அடிக்க, சேலை கட்டும் கோணமே சாவ போற நீயும் தானே, நீ என் கையால தானே. வாடி வாடி கோணவாயி, மாட்டி கிட்டது ரெண்டு வாயி. லே ரெட்டகாரமண்டையா, செத்தல இன்னைக்கு நீ. இந்த கொட்டாலே உன்னை கொல்ல போறேன்ல. ஹாய் செலவிடி செல்லர், எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா வசமா கோணம் மாட்டிக்கிட்டாளா? இந்த பிச்சு மணியை பத்தில கோட்டு சூட்டெல்லாம் போட்டு வந்திருக்கான். செத்த மாதிரி. செலிபிரிட்டிஸ், நாளைக்கு வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், நாளைக்குள்ள வீடியோ காட்டி வெயிட் பண்ணுங்க. இந்த சின்ன பொண்ணு அக்காவும் எங்க அம்மாவும் சேர்ந்து பண்ண அந்த குண்டக்கா மண்டக்கா விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சதுன்னா சொல்லுங்க. நாளையில இருந்து இதையுமே நம்ம வீடியோக்குள்ள ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிரிக்கலாம்ல உங்களுக்கு. ஓகே செலிபிரிட்டிஸ், பை செலிபிரிட்டிஸ்.